வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கம் எண்ணேகொள்புதூர்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. முந்நூற்றம்பது அடி போர்வெல்லு, முந்நூறு அடிக்கு மோட்டார் கேட்டிருக்கேன். மூவாயிரம் வாட்டு B L D C motor hybrid, ரெண்டு இன்ச் டெலிவரி, யூபிவிசி பைப்பு. வண்டி வரதா சொல்லியிருக்காங்க. ஏழு மணிக்கு சைட்டு வந்துட்டோம். ஆனால் இன்னும் வண்டி வரல. போர் வண்டி இறக்கிறதுக்கு வண்டி வந்தால் மோட்டார் எரெக்ஷன் பண்ணணும். டெஸ்டிங் ஓட்டுறதா இல்லையான்றது தெரியும். நம்ம ஒர்க்கு ஏழு மணிக்கு வந்தனால இப்போ ஒன்பது மணிக்கு ஆக போகுது. காங்கிரீட் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த ஏரியாவில் இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு சைட்டு. ரெண்டு மாதமாக சண்டே சண்டே புக் ஆகுது இந்த ஒர்க்கு. ஏன்னா அவருக்கு ஆஃபீஸ் சண்டே மட்டும்தான் லீவு. அப்புறம் இந்த வாரம் சாட்டர்டே லீவ் போட்டு வந்திருக்காரு. சண்டே புக் ஆகும், அப்புறம் கேன்சல் பண்ணிடுவார் ஏதாச்சும் எமர்ஜென்சி ஒர்க் அப்படின்ட்டு. லாஸ்ட் வீக்கு ஃபோன் எடுக்கலை. நம்ம லோடு ஏற்றிட்டு வேறு சைட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் எடுக்காதனால குழி தோண்டியாச்சு. மண் நிறவன மண்ணுனால ரெண்டு அடி ஃப்ரீயாக குழி போயிடுச்சு கம்ப்ளீட்டாக. காங்கிரீட் போட போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஒரு ஏக்கர் காடு இருக்குது. தென்னந்தோப்பு தான். இந்த செடி சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. இங்கே தென்பெண்ணை யார் போகுது முன்னாடி ரிவர். இந்த தென்பெண்ணை ரிவர் சைடில் நம்ம ஒரு பதினஞ்சு சைட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் முன்னாடி காஞ்சாலம்ன்ற ஏரியாவில் போன மாதமே ஒரு மூணு சைட் பண்ணோம். அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இந்த சைட் பண்ணிகிட்ருக்கோம். போரில் தண்ணி வந்து இரநூத்தி ஐம்பது அடியில் தான் வந்திருக்கு. ஆனால் நல்ல மட்டம் ஒரு ஐம்பது அடியில் நிற்கிது. காலையிலே வந்து ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு மாடு வளர்த்துட்ருக்கேன். வந்தப்போ பார்த்திங்கன்னா அந்த பையன் நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிட்டான். பயம் கிளப்பிக்கிட்டு இருக்கேன். கயிறு ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டு கட்ட சொல்லியிருக்கோம். காங்கயம் பாய்ஸ் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வண்டி அதுக்குள்ளே வந்ததுன்னா டெஸ்டிங் ஓட்டுவோம். அப்படி இல்லைனா இன்னொரு டூ ஹவர்ஸ் லேட் ஆச்சு அப்படின்னா பேனலை மேலே டைரெக்டாக ஏற்றிட வேண்டியதான். ஏன்னா கீழே வச்சு மேலே வச்சு ரெண்டு ஒர்க்கு அப்படி வண்டியில் டைரெக்டாக ஏற்றிப்போம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. பத்தரை மணி டைமு. மழை வர கண்டிஷன். போர் வண்டி இப்போ தான் வந்திருக்காங்க எரெக்ஷன் பண்ணுறதுக்கு. பத்து மணிக்கு மோட்டார் இறக்கிட்டு இருக்காங்க. டெஸ்டிங் ஓட்டல இன்றைக்கி. இன்னொரு ஒன் ஹவரில் எப்படியும் பேனல் மேலே ஏற்றிடலாம். ஏற்றிட்டு மழை வர கண்டிஷனில் தண்ணி ரெண்டு இன்ச்சு வேறு பைப் போட்டிருக்காங்க. ஒன்றரை போட்டுக்கோன்னு சொன்னோம். இல்லை ரெண்டு தான் வேணும் அப்படின்னாங்க. ரெண்டு இன்ச்சு டெலிவரி போட்டிருக்கு யூபிவிசி. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ரெண்டு அடி ஆழத்துக்கு குழி தோண்டியாச்சு. பேனசோனிக் கேங்கர் டாப்கான் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டு பேனலு. எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் மூவாயிரம் what B L D C hybrid. எட்டு நூற்றம்பது மீட்ரு வாட்ரு பதினாலாயிரம் லிட்ரு மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துக்கு. மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. லைட்னிங் அரெஸ்ட்டு கெமிக்கல் கொட்டி எல்லாமே பேக் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. போர்வெல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் அங்கே முன்னாடி இருக்குது. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான்.
வோல்டேஜ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு வோல்ட் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஏழு புள்ளி எட்டு எட்டு ஆம்ஸ் அந்த ரேஞ்சு போயிட்டு வருது. முன்ன பின்ன வெயில் வந்து மூடி மூடி காஞ்சிட்ருக்கு. வாட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, மூவாயிரம் வாட்ஸ் வரையும் லோடு எடுக்குது ஃபுல்லாகவே. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணியோட ப்ரெஷர் முந்நூறு அடியில் இறக்கி விட்ருக்கோம். இரநூத்தம்பது அடியில் தான் தண்ணி வந்திருக்கு. முந்நூற்றம்பது அடிக்கு மேலே ஓட்டல அவங்க. ஃபுல்லாக மண் தான் வந்துக்கிட்டு இருக்குது ஸ்டார்டிங்லேருந்து. இன்றைக்கி டெஸ்டிங் ஓட்டல. டெஸ்டிங் ஓட்டுறதுக்கு அவங்க கஸ்டமர் டைமிங்க்கு வரல போர் வண்டிக்காரு. அதனால் டெஸ்டிங் ஓட்டாமல் டைரெக்டாகவே ஃபிட் பண்ணியாச்சு. தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாக தான் வந்துட்டு இருக்கு. ஒரு மூணு அடி தூரம் போர்லேருந்து தள்ளி போய் ஊற்றிட்டுருக்கு. மண் கிளியர் ஆச்சுன்னா இன்னும் ப்ரெஷர் கிடைக்கும். ஏழு ஆம்ஸில் தான் ஓடிட்டுருக்கு மோட்ரு. ஆம்ஸ் ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லை. மேகமூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலைஞ்சி ஓடிட்டுருக்கு. மழை மேகம் ப்ளஸ் ப்ளூ மேகம் லைட்டாக வருது. பத்து ஆம்ஸ் போச்சுன்னா தண்ணி நல்லா இன்னும் ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். மீடியமான ப்ரெஷர் தான். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் செட் எல்லாமே யூபிவிசின்றதுனால இவங்களுக்கு அமௌண்ட் அதிகமாகும். யூபிவிசி பைப்புனால ரெண்டு நாற்பது ரேஞ்ச் வரைக்கும் போகும் அமௌண்ட் கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் அங்கே சோலார் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் ஒயர் லாங்காக போகுது இவங்களுக்கு. ஹெச்டிபி பைப்போடு பக்கமாக போட்டிருந்தாங்கன்னா அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். ஃபுல்லாகவே தேங்காய் செடி வச்சுருக்கிறதுனால அங்கேயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போட்டு கொடுத்துட்டோம். இரநூறு அடி தள்ளி வச்சுருக்கோம். ஏழாம் ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. வெயில் இல்லை, வெயில் வந்ததுன்னா நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். ஓட்டி பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு ப்ரெஷர் போகணும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே சல்லுன்னு பாஞ்சிட்ருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடிட்டுருக்கு. பாய்.